கண்மணிக்கு நான் வேற மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு அவங்க சாவித்திரி சொல்லவும் அது கேட்டதுமே அப்பா தான் வந்து சொல்கிறாங்க, அப்படியா அந்த மாப்பிள்ளையை காட்டு அப்படின்னு சொல்லவும் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வராங்க. கண்மணிக்கு என் பையன் வாழ்க்கை கொடுப்பான் அப்படின்னு சொல்லும் போது தாராளமாக கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள் கண்மணிக்காக நாங்கள் ஒத்த ரூபா கூட நாங்கள் தரமாட்டோம், எங்கள் சொத்து எல்லாமே வந்து ஆம்பளை வாரிசுக்கு தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அந்த மாப்பிள்ளையோட அப்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே இந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறதா என் பையனை வச்சு நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கலான்னு சொன்னேன், இவங்க என்னன்னா ஒத்த பைசா கூட தரமாட்டேங்கிறாங்க, அப்புறமா எதுக்கு இந்த பையனை போய் இந்த பொண்ணை போய் நம்ம பையன் கல்யாணம் பண்ணிக்கிடணும், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்ப அப்பதான் சொல்றாங்க, பாத்தியா கண்மணியை கல்யாணம் பண்ணணும்னா பணம் காசுக்கு ஆசைப்பட்டு தான் இவங்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணதுக்காக வராங்க, அப்படி ஒருத்தன் நம்மளுக்கு கண்மணிக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லவும் இங்க பார்த்தோம்னா ஈஸ்வரி வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. ஐயோ நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போச்சுதே, இப்ப என்ன இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது, இப்போ மாமா வேற எந்த முடிவு எடுக்க போறாரோ தெரியலையே அப்படின்னு ராஜாங்கத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ராஜாங்கம் வந்து சொல்றாங்க, அந்த ஆறுமுகத்தை போய் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சேது ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. போங்க போய் ஆறுமுகத்தை போய் கூட்டிட்டு வாங்க அப்படிங்கவும் அப்போ கருப்பு வந்து ஓடுறாங்க. ஆறுமுகத்தை பார்த்ததுமே டே வாடா அப்படிங்கும்போது ஐயோ நான் வரமாட்டேன், நான் வந்தோம்னா திரும்பி என்னை போட்டு அடி அடின்னு அடிப்பீங்க, நான் வரமாட்டேன் அப்படிங்கும்போது உன்னை அடிக்கலாம் மாட்டோம்டா, கண்மணி கழுத்துல நீ தான் தாலி கட்ட போற அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ஆறுமுகம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆறுமுகம் வந்ததுமே சேதுட்ட வந்து கண்மணி சொல்றாங்க, அண்ணா இது எல்லாத்துக்கும் நீயும் தமிழ்ச்செல்வி அண்ணியும் தான் காரணம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சேது சொல்றாங்க, இந்த விஷயத்தை நீ ஃபர்ஸ்ட் என்று சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது நான் பயந்துகிட்டு தான் சொல்லாம இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராஜாங்க வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.